இந்த உலகத்தில் அளவிட முடியாத சக்தி சில நேரங்களில் மிகச் சிறிய விதைக்குள் மறைந்து கிடக்கும். அதுதான் தமிழர் ரசமணி என்று அழைத்தது. உலகம் குந்துமணி என்று அறிந்தது. அப்ரஸ் பிரிகட்டோரியஸ். சிவப்பு உடல், கருப்பு முனை, அழகுக்கான நிறம் அல்ல. இது இயற்கையின் எச்சரிக்கை. என்னைத் தொடாதே, நான் விஷம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஒரே விதை தங்கத்தை அளந்தது, வைரத்தின் விலையை தீர்மானித்தது. ஒவ்வொரு விதையும் அதே எடை, அதே அளவு. ஒரு ரசமணி, ஒரு ரத்தி. இந்த விதை உடைந்தால் இதற்குள் மறைந்திருப்பது அப்ரின், மனிதனை கொல்லக்கூடிய மிக சக்தி வாய்ந்த விஷம். ஒரே ஒரு தவறு, ஒரே ஒரு விதை உடலின் இயந்திரத்தை முழுவதும் நிறுத்திவிடும். இந்த விஷம் மனித செல்களுக்குள் நுழைந்து உயிர் இயங்கும் செயலையே நிறுத்திவிடும். இது கதை அல்ல, இது உயிரியல் உண்மை. தமிழன் விஷத்தையும் மருந்தாக்கத் தெரிந்தவன். சரியான சுத்திகரிப்பு, சரியான அளவு, அப்பொழுது அதே ரசமணி வலிக்கு மருந்தாகிறது. இன்று அதே ரசமணி நவீன ஆய்வகங்களில்
புற்றுநோய் செல்கள் மீது ஆராயப்படுகிறது. மரணத்தை தரும் விஷம் மருந்தாக மாறுமா? விஞ்ஞானம் இன்னும் பதில் தேடிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நினைவில் வையுங்கள், ரசமணி விளையாட்டு அல்ல, அலங்காரம் அல்ல. அறிவில்லாத பாரம்பரியம் ஆபத்தாக மாறும். இந்த உலகத்தில் மிக சிறிய ஒன்று மிகப்பெரிய சக்தியாக இருக்கலாம். ரசமணி ஒரு விதை அல்ல, அது அறிவுக்கான சோதனை. நன்றி. சந்திமாவோ.